அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்தஹு. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மைய நிர்வாகி நவீத் பாஷா. சகோதரர் வந்து இப்போ ஒரு பர்ஸ் ஒன்று கிடச்சிருக்குன்னு சொல்லி நம்மக்கிட்ட கொடுக்கறதுக்காக வந்திருக்காரு. இப்போ நம்ம வந்து இருக்கிறது கைஃபானில் இருக்கோம். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ஜெயக்குமார், டி ஜெயக்குமார்.
உங்களுக்கு இந்த பர்ஸ் எங்கே கிடச்சிது?
முராபி முராபிக்கியா அது அண்டர் கிரவுண்ட் ஃபாரிக்கியா.
முபாரக்கியாவில். முபாரக்கியாவில் கிடச்சிதுங்களா? சரி, பர்ஸில் என்னென்ன இருக்குது?
பைசா நைன் நைன்ட்டி அக்காமா லைசன்ஸு ரெண்டு இந்தியா காசு ஒன்று இருக்கு, இந்தியா காசு
ஒரு பத்தாக்கா வெளியே எடுங்க.
கம்பெனி
ம், இந்த பர்ஸை கையில் கொடுங்க. இந்த பத்தாக்கா பார்த்துங்க. இந்த பத்தாக்கா இருக்குது. இன்னும் வேறு என்ன இருக்குது?
அடுத்து காசு பத்து பத்தொம்போது கேடி.
ஆ, எத்தனை எத்தனை பத்தொம்பது தினார் காசும் இந்த பத்தாக்கா, இந்த லைசன்ஸ் இருக்கா?
அடுத்து இந்தியா காசு கொஞ்சம் ஆ லைசன்ஸு
ஆ, லைசன்ஸு இன்னும் கொஞ்சம் சிவில் ஐடிங்கெலாம் இருக்குது. இது இன்ஷால்லா யார் உரியவரிடம் கொடுத்து
லைசன்ஸ்.
இந்தாங்க. இன்ஷால்லா யார் யாருன்னு தெரியல. இன்ஷால்லா இவர்கிட்ட நாங்கள் ஒப்படைச்சிட்டு இன்னொரு வீடியோவில் இது ஒப்படைச்சிட்டோன்னு சொல்லி இன்னொரு வீடியோ வரும் இன்ஷால்லா. மேலும் இது போல் பர்ஸுகள் யாரும் தவற விட்டாலோ இல்லை தவற விட்ட பர்ஸை எடுத்தாலோ குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மைய நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணவும். எங்களுடைய contact number double nine three one six seven eight six double five four five double zero nine five. தலைமை நிர்வாகி சகோதரர் Jaber six seven double zero one zero two eight. இந்த கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்ஷால்லா இந்த பர்ஸு இந்த கார்டு உரியவரிடம் ஒப்படைத்து மேலும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மைய நிர்வாகத்தின் நிர்வாகி நவீத் பாஷா மற்றும் அன்சாரி. பதிவு நாள் இருபத்தேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. நேற்றைய பொழுது கைஃபானில் வந்து ஒரு பர்ஸ் ஒன்று கிடச்சதுன்னு சொல்லி சகோதரர் ஒருத்தர் வந்து எங்ககிட்ட இந்த குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை நிர்மா நிர்வாகியிடம் ஒப்படைக்கிட்ட ஒப்படைக்கப்பட்டது. இன்ஷால்லா அது இப்போ வந்து அந்த பர்ஸை வந்து உரியவரிடம் ஒப்படைக்க போகிறோம்.
அந்த பர்ஸுக்கு உரியவர் வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர். ஆனால் வந்து அவங்க வந்து இப்போதைக்கு நாட்டில் இல்லை. அவங்களோட ஃப்ரெண்டு வந்து இதை வாங்க வந்திருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு இதனுடைய டீட்டெயில் சொல்லுவாங்க. ஆ பைதா
वरहमतुल्लाहि वबरकातुहू। ये हमारा पर्स पर्स गुम गया था, ये भाई ने ढूंढ के दिया, इसकी बहुत बहुत मेहरबानी, बहुत बहुत शुक्रिया, thank you. इसके लिए हम दुआ करेंगे आइंदा भी ऐसा काम करता रहे। मेहरबानी, बहुत बहुत शुक्रिया।
இன்ஷால்லா वो நிர்வாகிகளை और ஓட்டுநர் को पूरा को दुआ करो। पर्स चेक करो, पर्स में क्या हो पूरा चेक करो।
पर्स में जो कुछ भी है पूरा है, सारा कुछ सामान पूरा है, पैसा है जो है, आईडी कार्ड है, पताका है, लाइसेंस है और थोड़ा पैसा है, वो भी सारा अल्हम्दुलिल्लाह ठीक है।
पैसा है। ஓகே, அல்ஹம்துலில்லாஹ்.
मेहरबानी इनकी, बहुत बहुत शुक्रिया, इन्होंने हमको ढूंढ के दिया है। ऐसा आदमी ज़िंदगी में दुनिया में नहीं मिलता, बहुत कम लोग ऐसे जो किसी की चीज़ दे देते हैं ढूंढ के। मेहरबानी, बहुत बहुत शुक्रिया।
சகோதரருக்கு வந்து தமிழ் தெரியாது, ஹிந்தியில் சொன்னாப்புல. ரொம்ப thanks. நான் ரொம்ப பர்ஸை வந்து மிஸ் பண்ணிட்டேன். இவரோட பர்ஸ் இல்லை, ஆனால் இவரோட ஃப்ரெண்டோட பர்ஸு. அவர் ஊருக்கு போயிட்டாப்புல. சகோதரர் வந்து அவர் கல்யாணம் சொல்லி அர்ஜென்ட்டாக ஊருக்கு போயிட்டாப்புல நேற்று ஏர்போர்ட்டில். இவர் த இவர் தான் சொன்னார், அவரோட சொந்தக்காரு என்கிட்ட கொடுத்துருங்க, நான் கொடுத்துட்றேன். அந்த பர்ஸில் இருக்கிற பேர், அவருடைய அப்பா பேர் எல்லாத்தையும் கரெக்டாக சொன்னார். அதனால் வந்து இவர்கிட்ட ஒப்படைக்கிறோம். மேலும் இது போல் பர்சுகள் யாரும் தவற விட்டாலோ இல்லை தவற விட்ட பர்ஸு யாரும் எடுத்தாலோ குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மைய நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து உங்களை பர்ஸில் வந்து சொல்லுங்கள்.
பர்ஸில் வந்து கட்டாயமாக உங்களோட மொபைல் நம்பர் எழுதி வைங்க. மொபைல் நம்பர் ரொம்ப முக்கியம். அப்போ தான் பர்ஸ் யார் உரியவங்கள்ட்ட கொடுக்க முடியும். இந்த பர்ஸை வந்து பெற்றவர் வந்து பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவர். இந்த பர்ஸை வந்து எடுத்து கொடுத்தது வந்து இந்தியா நாட்டை சேர்ந்தவங்க. இந்தியா பாகிஸ்தான் ஒற்றுமை எப்போவுமே ஒன்றா இருக்கும். இன்றைய சூழ்நிலையிலையும் அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைச்சிருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்மளோட இந்தியா மக்களுக்காக வேண்டிய பாகிஸ்தான் மக்களுக்காக வேண்டி துவா செய்வோம். எப்போவுமே நல்லது நடக்கணும் அப்படிங்கிறத இந்த தருணத்தை நான் தெரியப்படுத்திக்கிறோம்.
குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மைய நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னோட contact number double nine three one six seven eight six.
என்னுடைய கான்டாக்ட் நம்பர் ஐம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சைபர் சைபர் தொண்ணூத்தஞ்சு.
மேலும் இது போல் பர்சுகளை தவறிட்டால் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையங்களை நிர்வாகிகளை கான்டாக்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.